அதிமுக ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட பின்னணியில பிஜேபியோட ஆளுமை இருக்கும்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கருத்து சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ஆட்சிக்கு வந்தால் அது பின்னணியில் வந்து பிஜேபி இருக்குது என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று.
ம்
அது வந்து ஒரு மறைக்கக்கூடிய இல்லை, அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் அதிமுக இயங்குது என்பது வந்து இன்றைய முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் சொல்கிறது 80% உண்மைதான்.
ம் ம்
காரணம் வந்து அவங்களுடைய கோட்பாடு, அவங்களுடைய கொள்கை அதில் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் தான் அதிமுக இயங்கிட்டு வருது.
ம் ம்
அதுதான் என்னுடைய அதாவது தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதிமுக வந்து பிஜேபி கையில் தான் இருக்குது என்பது நல்லா ஊரறிஞ்ச விஷயம்.
ம்
அதுக்கு வந்து அதன் போது துணை போகிறது வந்து இன்றைய முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி என்பது எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம் இப்போ பிஜேபி ஆளுமை இருக்கிற அதிமுக கட்சி ஆட்சி அமைக்குமா ஐயா?
எங்கள் அதாவது பிஜேபி தலைமையில் இருக்கிற அதிமுக கட்சின்னு தான் சொல்லணும்.
ம்
ஆனால் அது ஆட்சி அமைக்கக்கூடிய நிலை வந்து தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் விழிப்புணர்வாக இருக்கிறாங்க.
ம்
இன்னைக்கு ஸ்டாலின் என்ன செய்கிறாரு, பழனிசாமி என்ன செய்தார் என்பதை வந்து சீர்தூக்கி பார்க்கக்கூடிய அளவு தான் இருக்கிறாங்க ஒழிய உடனடியாக பிஜேபியை கொண்டு வந்துடலாம், அதிமுக கொண்டு வந்துடலான்றதுக்கு வாய்ப்பு குறைவு. 30% தான் இதுக்கு வந்து மார்க் கொடுக்க முடியும்.
வாய்ப்பு இருக்கு. அதிமுக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா அவங்களோட பின்னணியில பிஜேபி இருக்குன்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
சொல்லி
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இருக்கிறாருன்னு சொல்கிறாங்கன்றதுமா உண்மைதானே. அது அவங்க சொல்கிறது உண்மைதான். அவர் இருக்கிறாரு, அவங்க அதிமுக கூட இருக்கிறாருன்னு. ஆனால் இப்போ சமயத்துக்கு தான் இப்போ அது மாதிரி சொல்ல வராங்க.
ம்
எது ஒன்றும் நிரந்தரம் இல்லைல்ல, கட்சியில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
ம்
இவங்க தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்றது நிரந்தரம் கிடையாது. இப்போதைக்கு இந்த சூழ்நிலைக்கு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, அப்புறம் கூட பார்க்கலாம், பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இருக்கு. இப்போ அதிமுக ஆட்சி அமைக்கும்னு நீங்க நம்புறீங்களா?
அதிமுக ஆட்சி அமைக்கும்ன்றது கண்டிப்பாக கன்ஃபார்ம். அதாவது விஜய் வந்திருக்காரு, விஜயும். ஆனால் திமுகவுக்கு அந்த அளவுக்கு இது கிடையாது.
ம் ம்
என்னை கேட்டாக்கா நான் அதை சொல்லுவேன், அதுக்கு பவர் கிடையாது. ஒன்று வந்தால் விஜய், ஆனால் முக்கியமாக அதிமுக இல்லைன்னா விஜய்.
விஜய் தான் வருவாங்க.
விஜய் ஆமாம். ஆனால் ஏன்னா கன்ஃபார்மாக சொல்கிறது திமுகவுக்கு இது கிடையாது.
இப்போ இருக்காது.
இப்போ இருக்காதுன்னா இப்போ நடக்கிற அழிச்சட்டி அப்படி, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம் வாய்ப்பு இல்லை.
நீங்கள் என்ன நினச்சாலும் சரி. ஆனால் வந்தாருன்னா விஜய் வந்தாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன பிள்ளை அது வந்து எடுத்து நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாரும் அரசியல் கற்றுன்னு வரவங்க கிடையாது.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த முன் வரணுவங்க தான் கற்றுக்கணுங்க தான்.
ம்
ஐயோ படத்தில் நடிச்சவங்களாம் வந்தாங்கனாக்கா பண்ணுவாங்களா கொள்ளுங்களா அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ம்
அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது. சின்ன பிள்ளைங்க எடுத்து நடத்துங்க, நல்லபடியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுக வந்தாலும் அதுக்கு இதுவும் பரவாயில்ல,
அதிமுக ஆட்சி அமைச்சாலும் நல்லா ஆட்சியாக இருக்கும்னு நம்பிக்கிறீங்க?
நல்லா வரும், நல்லா வரும், வரும், நல்லா வரும், நல்லா ஆட்சியாக இருக்கும் வந்தால் இது ரெண்டுமே.
நல்லா ஆட்சியாக இருக்கும். சரி, என்ன
ஆனால் அது ஒன்று ஃபெயிலு.
இப்போ அதிமுகவோட விஜய் கூட்டணி வைக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா?
ஆமாம் ஆமாம், அது உண்மை. ஆமாம், அதிமுக கூட வந்து விஜய் வந்து சேர்ந்தாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும், இன்னும் நல்லா மெஜாரிட்டியாக வந்துடலாம்.
இப்போ அதே மாதிரி என்ன, அதிமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா அதன் பின்னணியில பிஜேபியோட இது இருக்குன்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போத்துலேருந்தே தெரியுதே, நல்லா தெரியுது. ஒரு மதவாத கட்சின்னு எல்லா கட்சியும் எதிர்க்குது. அவர் மட்டும் ஏன் கூட சேர்ந்துக்கிட்டு இருக்காரு? இவரும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்காக, தமிழின் மக்களின் நலனுக்காக குரல் கொடுக்கலாம்ல. இவருடைய சுயநலத்துக்காக அந்த கட்சியோடு சேர்ந்துக்கிட்டு ஈடுபடுத்திக்கிட்டு அந்த கட்சி இப்படிலாம் பண்ணுதுன்னு நல்லா தெரியும். அதோடு இருந்துக்கிட்டு இருக்காரு. அதுலேருந்து வெளியே வந்தால் அவர் ஆட்சி சிறப்பு, அவருக்கு எதிர்காலம் இருக்குது.
இருக்கு. இப்போ அதிமுக ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஒருபோதும் கிடையாது. இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு கூட்டணியை பொறுத்து இல்லை. திமுக வலுவாக இருக்குது.
அதிமுக இப்போ ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட பின்னணியில பிஜேபியோட ஆளுமை இருக்குன்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கருத்து.
அதுதானே உண்மை. பிஜேபி வரணுங்கிறதுனால தான் அவங்க வந்து ஏடிஎம்கே கூட்டணி வச்சுருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அவங்க கொண்டு வந்து இந்த ஊருக்குள்ள பிஜேபியை விட்டாங்கன்னா நாடு ஒரு வழியாயிடும். அதை கொஞ்சமாச்சும் எடப்பாடி நினச்சி பார்க்கணும்ல. எவ்வளோ பெரிய கட்சி ஏடிஎம்கே. ஏடிஎம்கே வந்து அவ்வளோ பெரிய கட்சியாக இருக்கக்குள்ள அமிர்தாஸோட கூட்டணி வைக்கணும் வேண்டாம். வேறு எவ்வளோ கட்சிக்கு இருக்குது. எது கூட சீமான் கூட கூட கூட்டணி வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இவங்க கூட கூட்டணி வச்சு இவங்களை உள்ளே கொண்டு வந்தோம்னா நம்ம நாடே குடிச்ச நம்மளோட பகுத்தறிவு, தந்தை பெரியார் வகுத்த வழி, அண்ணா வகுத்த வழி எல்லாத்தையுமே நாசம் பண்ணிடுவாங்க. ஒரு இடத்துல கூட ஒரு மசூதி இருக்க விட மாட்டாங்க, ஒரு இடத்துல கூட ஒரு கோவில் இருக்க விட மாட்டாங்க, ஒரு இடத்துல கூட ஒரு கிறிஸ்டின் கோயில் சர்ச்சு இருக்குது அதெல்லாம் இருக்க விட மாட்டாங்க. இவங்களோட கோயிலை மட்டும்தான் வைப்பாங்க. வச்சு ஜனங்களை ஒரு வழி ஆக்கிடுவாங்க. அதுக்கான வழியை தான் அவங்க வகுத்துருக்காங்க. இவங்க அந்த பாதையில் போகிறாங்க. அது எடப்பாடிக்கு யார் எடுத்து சொல்கிறதுன்னு தெரியல. இப்படி நம்மளை மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்க கேள்வி கேட்கறதுனால இந்த பதிலெல்லாம் அவர் நினைப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நினச்சிக்கிட்டு கூட்டணி வைக்கவே கூடாது. அவங்கள தனித்து விடணும். அவங்கள தனித்து விட்டோம்னா அவங்க வர்றாங்க வரல, ஆனால் நாடு கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் ஒன்றா இருங்க. நீங்கள் 5 பேர் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கீங்கல்ல, நீங்கள் எல்லாம் ஒன்றா இருந்தீங்கன்னா ஏதோ வெற்றியோ தோல்வியோ அது அப்பாற்பட்டது, கட்சியை பற்றி வரும். ஆனால் நீ மட்டும் தனியாக இப்போ நின்று அந்த ஆளை கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம வந்துடலாம்னு நினச்சீங்கன்னா அவங்களுக்குன்னு ஓட்டு போட யாரும் இல்லை. ஆனால் உங்களோட வெயிலில் வந்து அவங்க குளிர் காய்கிறாங்க, உங்களோட ஓட்டை அவங்க கவர் பண்ணுறாங்க. அதை கவர் பண்ணி வந்துட்டாங்கன்னா அது ஒரு 10 இடம் வந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு ரொம்ப வின்னு தான், அதில் மாற்றம் கிடையாது. அதனால் எப்படி இருந்தாலும் பிஜேபியோட ஒரு கூட்டணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கிற பெரிய துரோகம். அந்த துரோகத்தை அவர் செய்யக்கூடாது. ஆமாம், அதான் நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ அதிமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா அவங்களோட பின்னணியில பிஜேபியோட ஆளுமை இருக்குன்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்து சொல்லியிருக்காருன்னு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போது நீங்கள் லாஸ்ட்டு பீரியடில் அந்த 2017 ஜெயலலிதா அம்மா இருந்ததுக்கப்புறம்.
அப்புறம் பண்ண இதுவே பார்த்தீங்கன்னா இவங்க அப்போ கூட்டணியே இல்லை. ஆனால் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா என்டர்ஃபேர் ஆனது பிஜேபி உள்ள எல்லா இதுலேயுமே. இப்போ டைரெக்டாக கூட்டணியோடு இப்போ நிற்கிறாங்க. அப்போ கூட்டணியோடு நிற்கும் போது ஆல்ரெடி இப்போ வெளியில் என்ன என்ன பேசிக்கிறாங்க, கூட்டணி ஆட்சி தான் அமையும் எங்களுக்கு வந்தால். இந்த இன்னைக்கு கூட நியூஸில் 3 மினிஸ்டரும் 56 சீட்டும் டிமாண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது இப்போவே வந்து இது வந்து ஒரு யூகமாக இருந்தால் கூட நாளைக்கு இது கண்டிப்பாக இதெல்லாம் நடக்க போகிறது தான். இப்போ வந்து இதெல்லாம் பேச்சாக ஓடிடு. அதாவது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அதாவது எடுத்த உடனே டக்குன்னு போயிட்டு ஒரு இதை பண்ணிட மாட்டாங்க, ஒரு விஷயத்த பண்ணிட மாட்டாங்க. அதை வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மக்கள்கிட்ட உழல விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை பேச வச்சு அதுக்கப்புறம் சடனாக கொண்டு வந்து அந்த மாதிரி தான் நடக்கும். கண்டிப்பாக அதிமுக வந்தால் பிஜேபியோட எல்லா வித நடவடிக்கையும் எல்லா வித இதுவும் இருக்கும்
ஆளுமை இருக்கு. இப்ப 2026 அரசியல் தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்குது. ஆனால் அவங்க அமைக்கிற கூட்டணியை பொறுத்து எப்படி வேணாலும் போகலாம். ஏன் இப்போ விஜய் கூட நிறைய ஒரு 20% ஓட்டு இருக்குன்றாங்க. இப்போ லாஸ்ட் மினிட்ல டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இப்போ இவங்க தேமுதிக இவங்கெல்லாம் விஜய் கிட்ட போனாங்கன்னா அப்போ அதிமுகவோட இது இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டெபிலிட்டியில் திமுக கூட்டணி இருக்குது. ஆனால் காங்கிரஸ் இப்போ கொஞ்சம் இழுபறியார், இப்போ அவங்க டிவிகே பக்கம் போகலாம். இப்போ இவங்க கிட்ட அதிமுக கிட்ட தேமுதிக போகாமல் இந்த சைடு திமுக கிட்ட வந்தோன்னா அதுவும் அவங்களுக்கு ஒரு இழப்பு தான், கஷ்டம்தான் கொஞ்சம். ஆனால் டஃப் ஃபைட்டாக இருக்கும். திமுகவுக்கு டஃப் கொடுக்கணுன்னா அதிமுகவில் மட்டும்தான் முடியும்.
பின்னணியில பிஜேபியோட ஆளுமை இருக்குன்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதிமுக இனி ஒரு ஜென்மத்துக்கும் வராது. காரணம்னாக்கா எல்லாமே கூட்டணி பிரிஞ்சு போச்சு அவங்களுக்குள்ள. இப்போ முதலமைச்சர் பதவிக்கு எல்லாமே ஆசைப்படுறாங்க. அதனால் வந்து இதுக்கு பின்னணி என்னன்னாக்கா எல்லாமே ஒன்றா சேரணும். ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க 4 பேர் கூட்டணி வச்சு சேர்ந்தா அதிமுக ஃபுல் ரீடிங்கில் வரும்.
வரும். அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அவங்க ஒன்றா சேர்ந்து ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
இல்லை எடப்பாடி மட்டும் தனியாக நின்று ஜெயிக்க முடியாது.
இப்ப பிஜேபியோட ஆளுமை இருக்கும், அவங்க வந்தாங்கன்னு சொல்லி முதலமைச்சர் கருத்து சொல்லியிருக்காரு.
பிஜேபி எக்காரணத்தை கொண்டு தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய முடியாதுங்க. காரணம் ரெண்டே கட்சி தான், அதிமுக, திமுக. அதுவும் இப்போ அதிமுக கிடையாது, திமுக தான் வரும்.
இப்ப அதிமுக ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்க பின்னணியில பிஜேபியோட ஆளுமை இருக்குன்னு சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுக வந்து தமிழ்நாட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இப்போதைக்கு 100% இல்லை. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் வந்து இந்த 60 இயராக திராவிட கட்சி தான் ஆண்டுக்கிட்டு இருக்குது. மற்ற எந்த கட்சியுமே 60 இயராக வரல. திமுக, அண்ணா திமுக, திமுக இது போல தான் வருத ஒழிய இந்த பிஜேபின்றது தமிழ்நாட்டில் வரக்கூடாதுன்னு கன்ஃபார்மாக இருக்காங்க. பட் அது போல் இருக்கிறப்போ அதிமுக பிஜேபியோட ஜாயின் பண்ணுறதுனால அதிமுக ஆட்சிக்கு வர்றது கஷ்டம்.
கஷ்டம் தான்.
கஷ்டம்.
மக்களோட ஆதரவு அதிமுக பக்கம் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்காது. கண்டிப்பாக இருக்காது.
இருக்காது.
இருக்காது. அதிமுக பக்கம் கண்டிப்பாக இருக்காது. காரணம் இதுதான், பிஜேபியோட ஜாயின் பண்ணது பெரிய தவறு. அதனால அதிமுக ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.